Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பர்பான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நமக்கு பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து அடுத்து ட்ரிபிள் ட்ரீட் வந்து காத்திருக்கு ரஜினி சாரோட ஃபேன்ஸுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விதத்துலையும் எல்லா ஃபார்மேட்லேயும் நமக்கு வந்து ஒரு ட்ரீட் இருக்குது இந்த பொங்கலுக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா டிவிலேருந்து ஆரம்பிப்போம். சின்ன திரையிலேருந்து சன் டிவியில் வேட்டையன் திரைப்படம் போடுறாங்க வர பொங்கலுக்கு. ஸோ கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அதற்காக தான் அவங்க வந்து வெயிட் பண்ணிருக்காங்க. அநேகமாக இந்த செவ்வாய் புதன்லேருந்து அதற்கான அதிகாரப்பூர்வ ப்ரொமோஷன்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க சன் பிக்சர்ஸ் அப்படின்ற மாதிரி தான் தோணுது. அதனால தான் அவங்க நியூ இயர் கூட எதுவும் பெருசாக படம் எதுவும் போடல. ஸோ பொங்கலுக்கு வேட்டையன் போகிறதுக்காக தான் ரெடி பண்ணின்னு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் அடுத்தது திரையரங்கில் என்ன ஒரு நமக்கு ஒரு அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா படையப்பா படம் ரீ ரிலீஸ் ஆகுது. இது சம்பந்தமாக கே எஸ் ரவிக்குமார் அவர்களும் சமீபத்தில் தளபதி படம் ரீ ரிலீஸ் ஆயிருந்தது இல்லையா, அங்கே ஒரு கொண்டாட்டத்தில் கலந்துக்கிட்டு அவர் வந்து அந்த இடத்துல பேசியிருந்தாரு. ஸோ இப்போ வந்து பெரிய ஹீரோ படம் எதுவுமே வரல பொங்கலுக்கு. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா ரீ ரிலீஸ் படத்துக்குலாம் நல்ல வரவேற்பு கிடைக்குது. அதுவும் ரஜினி சாரோட தளபதி படத்துக்கு நல்ல ஒரு வரவேற்பு கிடைக்கும் போது ஏன் படையப்பா படத்தை நம்ம வந்து ரீ ரிலீஸ் பண்ணக்கூடாது, அடுத்து படையப்பா படம் தான் பெரிய லெவலில் பிரம்மாண்டமான முறையில் ரீ ரிலீஸ் பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அநேகமாக பொங்கலுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதற்கான வேலையில் இறங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. ஸோ பொங்கலுக்கு ஸோ நமக்கு பிக் ஸ்க்ரீன்ஸ்லேயும் நம்ம கொண்டாட்டம் தான். இது இல்லாமல் ரொம்ப ரொம்ப எல்லாருமே எதிர்பார்த்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய ட்ரீட் என்னன்னா ரஜினி சாரோட அடுத்த படத்துக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு jailer second part. So Rajini சாரோட பிறந்த நாளுக்கு வர வேண்டிய ஒரு விஷயம் அதுக்கப்புறம் தள்ளி போய் அதுக்கப்புறம் நியூ இயர்க்கு வரும் அப்படின்ற மாதிரி எல்லாம் எதிர்பார்த்திருந்த நிலையில அதுவும் தள்ளி போயிட்டு ஃபைனலைஸ்டாக பார்த்தீங்கன்னாக்கா சரி இதுக்கு மேலே நம்ம தாமதப்படுத்த வேணாம், Pongal will be the perfect date. ஏன்னா அடுத்த வருஷம் பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ 2026 பொங்கலுக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட் ரிலீஸ் பண்ணுறதுக்கான பிளானோட இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கலுக்கு அந்த படத்தை வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. ஸோ அநேகமாக ரிலீஸ் தேதியோடைய வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொங்கலுக்கு ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோடைய அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் ப்ரொமோஷன் வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ்.